கொழும்பு கொட்டாஞ்சேனை பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி டில்ஷி அம்ஷிகாவின் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்து கொழும்பில் இன்று காலை மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தால் டுப்ளிகேஷன் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தற்கொலை செய்து கொண்டுள்ள பதினாறு வயது மாணவி இது தொடர்பில் இலங்கை மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அதை உன் வீட்டிலே போய் செய், உன் குடும்பத்தோடு போய் செய். எங்கள் சமூகத்தை தைரியமாக ஒன்றிணைவோம்.
இந்நிலையில் இந்த சம்பவத்துக்கு நீதி கோரி கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
අපේ ජනාධිපතිතුමනි, ඔබට තමයි මේ කියන්නේ පණිවිඩේ. අර සංකරන්ව සංකරන්ට මෙතනට ගෙන්වන්න අපිට තීරණයක් දෙන්න. අපේ දරුවා මේ Sri Lanka වේ ඉන්න හැම ගැහැණු පාසලකම මේ වගේ ආයෙ වෙන්න එපා. අපිට මේකට තීරණයක් දෙන්න. අර ගවර්න්මන්ට් එකේ ඉන්න අර සර් කෙනෙක් තමයි මේ වගේ මේ ළමයාව තල්ලු කරලා තියෙන්නේ. ගවර්න්මන්ට් එකේ ඇතුළ ඉන්න එක්කෙනෙක්ට සම්බන්ධයක් තියෙනවා. එයාව එතනින් අයින් කරන්න.
அதை உன் வீட்டிலே போய் செய், உன் குடும்பத்தோடு போய் செய். எங்கள் சமூகத்தை தைரியமாக ஒன்றிணைவோம். இவர்கள் மாறவில்லை என்றால், இந்த அரசாங்கம் இவரை மாற்றவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். ஏன் நான் ஆசிரியர்கள் போடுறீங்க நீங்க? இதுக்கு முந்தைய அஞ்சு வருஷம் முந்தைய ஆறு ஆசிரியர் வேலை போராடணும். அப்ப இன்னைக்கு நடந்தது பிரச்சனை நடந்திருக்காது. ஏன் இதுக்கு தாமதம்? இதுக்கு என்ன காரணம்? ஒரு ஆசிரியர் ஆறு ஆசிரியர் தேவையில்லை. ஆசிரியர் ஆறு ஆசிரியர் கட்டாயம் தேவையில்லை. ஒரு படி போதும், ஒரு படி தேவையில்லை. எங்களை பிள்ளை படிக்கணும் நிம்மதியா.
இதுக்கு மிஞ்சி இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு பாடமா இருக்கணும் எங்களுக்கு. இது எதிர்காலத்துக்கான எங்க சமூகத்துக்கான போராட்டம் உண்டு.
எங்களோட வீட்டு பிள்ளை அம்சிகா, அந்த அம்சிகாவுக்கு ஒரு நீதி வேண்டி தான் இந்த போராட்டத்தை மேற்கொடுக்கிறோம். இதுக்கு குற்றவாளியான இந்த இந்த ஆசிரியர், இந்த பாடசாலை, இந்த சமூகம் எல்லாமே இதுக்கு பொறுப்பு கூறணும். அது இல்லாம அந்த அதுக்கு மிக பொறுப்பான ஒரு கல்வி நிலையம், அவங்களும் இதுக்கு மெயினான ஆட்கள். ஆனால் இதுக்கு ஒரு நீதி கேட்கும் வரை நாங்கள் இப்படி போராட்டத்தை தொடருவோம்.
எங்களோட அம்சிக்காக கட்டாயம் நீதி தேவைப்படுது. இந்த நேரத்துல ஒரு பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் இப்படி ஒரு ஒரு இளைய சமுதாயத்தை ஒரு முளை, அதாவது விளையும் பயிரை முளையில் தெரியுமாங்க. இந்த விளையும் பயிரை முளையிலேயே அவங்க அறுத்து எரிச்சிட்டாங்க. கட்டாயம் எங்கள் அம்சிகாக்கு சரியான நீதி கிடைக்க வரைக்கும் நாங்கள் போராடுவோம். நீதி வேண்டும், அம்சிகாக்கு நீதி வேண்டும். கயவர்களை கட்டாயம் கைது செய்ய வேண்டும். நீதி வேண்டும்.
உங்களை நம்பி ஓட்டு கொடுத்திருக்கோம், நீங்க நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி இந்த சகோதரிக்கு நீங்க ஒரு நல்ல தீர்ப்பு ஒண்ணு வாங்கி கொடுக்கணும். அது வரைக்கும் நாங்க இந்த தீ- இந்த போராட்டத்தை
இன்னைக்கு அந்த பிள்ளையின் குடும்பம் எந்த அளவுக்கு தத்தளிக்குது, அந்த பிள்ளையின் திறமைகள் எங்க போயிருக்குது, அந்த பிள்ளையின் வளர்ச்சி எங்க போயிருக்குது, இன்னைக்கு எல்லாமே முட்டுக்கட்டை ஆயிருக்கு. இந்த பாடசாலை நல்ல பேருக்காக அந்த பிள்ளையின் உயிரை பாவு கொடுத்த அந்த காம வஞ்சகர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கும் வரை நாங்கள் அனைவரும் இறுதி வரை போராடி கொண்டிருப்போம். இந்த போராட்டமானது இன்று வரை அல்ல, முழு இலங்கையிலும் இந்த போராட்டம் தொடரும். சகல மொழியினரும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்கொள்வோம். ஏனென்றால் நிச்சயமாக இந்த பாடசாலை மாணவிக்கு சரியான ஒரு தீர்வு.
දරුවෝ වෙනුවෙන් කාන්තාව වෙනුවෙන් අපි පෙනී සිටිනවා. ඒකම දිව්‍යාගේ යාපනයේ තිබුණු සිදුවීමෙන් පස්සේ මේක අපි නොදැක්ක දූෂණයකට වඩා ඒ ළමයාගේ ශාරීරිකට වඩා මානසිකව මේ ළමයාට මේ වද දුන්නු ඝාතකයා හිංසනය කරපු මේ සියලු දෙනාම විශේෂයෙන් අගමැතිතුමිය කාන්තාවක් එතුමිය මේ වෙලේදී මේකට මුහුණ දෙන්න ඕනේ, මේ ප්‍රශ්නෙට මෙතනට එන්න ඕනේ කියලා මං ඉල්ලා සිටිනවා. මොකද මේක රටේ අනාගතය. සිංහල දෙමළ නෑ, මේක අපේ දරුවෝ, මේක අපේ රට. ප්‍රශ්නෙට පාරට බැසිය යුතුයි, මේක සාධාරණයක් විය යුතුයි මේ දරුවට.
ஒரு சிறுமி எங்களோடு இன்று இருந்திருக்க வேண்டிய சிறுமியை இன்று நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஆகவே இது குறித்து அதி அவசரமாக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம்.
අපි ඔක්කොම ප්‍රධාන.
இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும். முடிவு இல்லாட்டி நாங்க போராடுவோம். இந்த தண்ணி பவுசருக்கும் இந்த தண்ணி பவுசருக்கும் இந்த போலீஸுக்கும் நாங்க பயந்தவங்க இல்ல. நாங்க நியாயம் தான் கேட்கிறோம். நியாயம் ஒண்ணு வேணும், சரியா? நியாயம் ஒண்ணு வேண்டும். தண்ணி அடிச்சாலும் நாங்க போக மாட்டோம், சுட்டாலும் நாங்க போக மாட்டோம், சரியா? நாங்க வந்து அராஜகம் பண்ணல, எங்களுக்கு நியாயம் வேணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
கிடைக்க வேண்டும், அம்சிக்கான நீதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கான எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அதிபர் கைது செய்யப்பட வேண்டும். ஆசிரியர் உட்பட பிரத்யேகமான ஆசிரியர் உட்பட அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும்.
நாங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட் பண்ணதே மக்கள் பிரச்சனையை பேசுவாங்கன்னு சொல்லிதான். අපේ පැත්තේ දේවල් කියන්න තියෙනවා. අපි ඡන්දේ දැම්මේ ඒකට තමයි.
கொலை செய்வதை விட கொலை செய்வதை தூண்டுவதர் தூண்டுபவர்களுக்கே அதிகபட்ச தண்டனை. இது எல்லோரும் அறிந்த விடயம். ஒரு சிறுமி தன்னை தானே மாய்த்து கொள்ளும் அளவுக்கு உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டிருப்பாள் என்பதை இந்த இந்த போராட்டத்தில் உங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளலாம். இது காலதாமதமின்றி இப்ப இப்ப நடந்து இப்ப எத்தனை நாள் ஆயிட்டு இன்னும் இதுக்கு சரியான ஒரு இது தீர்வு ஒன்று கிடைக்கல. இதுக்கு பொறுப்பு பொ- பொறுப்பேற்பதற்கு யாருமே இங்க வாராங்களும் இல்லை. அதுக்கு கட்டாயம் எல்லாரும் வந்து அது அதுக்குரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிதான் எங்களோட கோரிக்கை.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.